வீரிய விஜய என்று இதில் வருவது போலவே வீறு விஷயம் என்று அதில் அடுத்தடுத்து வரும் என்று மட்டும் ஞாபகம் இருக்கிறது. பேர்கள் பதினாறு, பிள்ளையாருக்கு பேர்கள் பதினாறு. ஷோடச நாம ஸ்லோகங்கள். விக்னேஸ்வரருக்கு பதினாறு பேர் முக்கியமாக சொல்லியிருக்கிறது. சுமுகர், ஏகதந்தர், கபிலர், கஜகர்ணகர், லம்போதரர், விகடர், விக்னராஜர், விநாயகர், தூமகேது, கணாத்யக்ஷர், பாலச்சந்திரர், கஜானனர், வக்ரதுண்டர், சூர்பகர்ணர், ஹேரம்பர், ஸ்கந்த பூர்வஜர் என்று பதினாறு பேர். ஷோடச நாமா என்று விசேஷமாக சொல்வது. சுலபமாக ஞாபகம் வைத்துக் கொண்டு ஸ்தோத்திரம் பண்ணுவதற்கு பாகாக இந்த பதினாறு பேர்களையும் இரண்டு ஸ்லோகங்களாக பண்ணி கொடுத்திருக்கிறது. சுமுகஸ்கந்தஸ்ச கபிலோ கஜகர்ணஹா லம்போதரஸ்ச விகடோ விக்னராஜோ விநாயகா தூமகேதுர் கணாத்யக்ஷ பாலச்சந்திரோ கஜானனஹா வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜஹா. இதற்கு அப்புறம்தான் நான் முதலில் சொன்ன ஸ்லோகம். வழக்கமாக உள்ள இரண்டு வரி ஸ்லோகத்துக்கு வித்தியாசமாக மூன்று வரி ஸ்லோகம். ஷோடசைதானி நாமானி எஃப் படேத் ஸ்ருணுயாதபி வித்யாரம்பே விவாஹே ச பிரவேச்சே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னஸ்தஸ்ய ஜாயதே. விக்னேஸ்வரர் அநேக ரூபங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதிலே ஷோடச கணபதி என்று பதினாறு ரூபங்கள் ஒரு குரூப்பாக உண்டு. அந்த பதினாறு மூர்த்திகளுடைய பெயர்கள்தான் இந்த பதினாறு நாமாவா என்று பார்த்தேன். அப்படி இல்லை என்று தெரிந்தது. ஷோடச நாமாக்களில் மூன்றாவது கபிலர் என்பது. அப்படி என்றால் பாக்கு மாதிரி சிவப்பு நிறமாக இருப்பவர் என்று அர்த்தம். ஆனால் ஷோடச ரூபங்களில் மூன்றாவதாக வருவரையோ சரத்கால சந்திரன் மாதிரியான நிறம் உள்ளவர் என்று தியான ஸ்லோகம் சொல்கிறது. ஷோடச நாமாக்களில் கடைசிக்கு முந்தைய பதினைந்தாவது நாமாவாக ஹேரம்ப என்ற பெயர் வருகிறது. ஷோடச ரூபங்களிலோ பதினொன்றாம் அவராக வருகிறவக்கே ஹேரம்ப கணபதி என்று பெயர் கொடுத்திருக்கிறது. இப்படி பல வித்தியாசங்கள். வரிசை கிரமமாக இந்த ஷோடச நாமாக்களில் ஒவ்வொன்றுக்கும் ஷோடச கணபதிகளில் ஒவ்வொருவருக்கு என்று இல்லை. இது வேறே அது வேறே கிளாசிபிகேஷன் என்று தெரிந்தது. பதினாறு நாமாக்கள்தான் இப்போது நமக்கு விஷயம். சுமூகர். அதிலே முதலில் சுமுகர். பதினாறில் முதலில் முகப்பில் வருகிற பேர் சுமுகர். வரவேற்கும் போது சுமுகமாக முகமன் கூறுவது என்பார்கள். அப்படி அழைக்கிற மாதிரி முதல் பேர் அமைந்திருக்கிறது. சமூகத்தில் எல்லா ஜனங்களும் சுமூகமாக, அதாவது ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று சொல்கிறோம். சுமுகம் என்றால் நல்ல முகம். அன்பும் ஆனந்தமும் பொங்கிக் கொண்டிருப்பதுதான் நல்ல முகம். சுமூகம். தமிழில் இன்முகம் என்று சொல்வது. ஹிருதயத்தில் உள்ள அன்பும் ஆனந்தமும் முகத்திலே வெளிப்படுவது சுமுகம்.
மைண்டுக்கு இண்டெக்ஸாக ஃபேஸ் இருக்கிறது என்கிறார்கள் அல்லவா? அப்படி உள்ளத்தில் உள்ள பிரேமையை வெளியில் காட்டும் சுமூகத்தை உடையவராக விக்னேஸ்வரர் இருக்கிறார். நல்ல மனசை காட்டும் நல்ல முகம் சுமூகம். அப்படிப்பட்ட முகம் படைத்தவர் விக்னேஸ்வரர். சுக்லாம் பரதரம் ஸ்லோகத்தில் பிரசன்னவதனம் என்று வருகிறது அல்லவா? அதுவேதான் சுமுகம். அன்பிலேயும் அன்பாக இருப்பதால் ஏற்படும் ஆனந்தத்திலேயும் உள்ளம் அப்படியே மலர்ந்து அது முகம் மலர்ச்சியாக வெளியே தெரிவதுதான் பிரசன்ன வதனம். தெளிவு, பிரகாசம் ஆகியவைதான் பிரசன்னம். சுமூகத்தில் வருகிற சூவும் அந்த பிரசன்னத்தை குறிப்பதுதான். விக்னேஸ்வரர் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அவருடைய உள்ளத்தின் அன்பும் ஆனந்தமும் முகத்தில் வெளிப்பட்டு அவர் சுமுகராகத்தான் இருப்பார். ஆணை ரூபத்தில் அவர் இருப்பதாலோ இவை அசாதாரணமான அளவுக்கு அவர் முகத்தில் பொங்கிக் கொண்டிருக்கின்றன. எத்தனை நாழி வேண்டுமானாலும் அலுக்காமல் சலிக்காமல் பார்த்து கொண்டிருக்கும்படியான ஏதோ ஒன்று ஆணை முகத்துக்கென்றே விசேஷமாக உண்டு. விசாலத்திற்கு விசாலம், காம்பீரியத்துக்கு காம்பீரியம், பரம சாந்தம், இன்னும் என்ன சொல்ல தெரியாத ஏதோ ஒன்று சொல்லக்கூடியதாய் இருந்துவிட்டால் இத்தனை பெருமை இல்லை. இப்படி பலவிதமான லட்சணங்கள் சேர்ந்த அழகு ஆணைமுகத்துக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆணைமுகராக இருப்பதால் விக்னேஸ்வரர் சுமூகர் என்ற பெயர் விசேஷமாக பொருந்துபவராக இருக்கிறார். நரமுக கணபதி ஆணைமுகரானது. அவர் எந்த ரூபத்தில் இருந்தாலும் என்று சொல்கிறபோது ஆணை ரூபத்தில் இல்லாமல் ரொம்பவும் அபூர்வமாக மனுஷ்ய ரூபத்தில் நரமுக கணபதி என்று அவர் இருப்பது நினைவு வருகிறது. சிதம்பரம் தெற்கு வீதியில் தம்முடைய பிரசித்தமான ஆணைமுகத்தோடு இல்லாமல் மற்றவர்கள் சொல்லியோ எழுதி வைத்தோதான் இவர் பிள்ளையார் என்று தெரிந்து கொள்ளும்படி மனுஷ்ய மூஞ்சியோடு நரமுக கணபதியாக இருக்கிறார். திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை கோவிலிலும் நரமுக கணபதி உண்டு. இதிலே ஒரு வேடிக்கை. யானை முகம் இல்லாத ஒரு பிள்ளையார் உள்ள கோவிலானாலும் அந்த கோவில் சுவாமியை சிவபெருமானை பற்றி சம்பந்தர் பதிகம் பாடும்போது சுவாமியின் பல லட்சணங்களில் ஒவ்வொன்றையும் சொல்லி அந்த லட்சணத்தை உடையவனை என்பதற்கு யானை யானை என்றே சொல்லி முடித்திருப்பதுதான். நற்றுடையானை, உமையொரு பாகம் உடையானை, திருவுடையானை, சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே என்று பாடியிருக்கிறார். விக்னேஸ்வரரின் அநேக ஆவிர்பாகங்களை குறித்த கதைகளில் ஒன்றின்படி அவருடைய ஒரிஜினல் ரூபம் நரரூபம்தான். அம்பாள் தன்னுடைய அந்தப்புறத்துக்கு ஒரு காவலாள் சிருஷ்டிக்க வேண்டும் என்று நினைத்தாள். தன்னுடைய திவ்ய சரீரத்தையே வழித்து அதில் இருக்கிற மஞ்சள் பொடி, குங்குமம், வாசனை பொடி முதலானதுகளை திரட்டி பிசைந்து ஒரு பாலனாக ரூபம் பண்ணி அதற்கு உயிரும் கொடுத்து காவலாக வைத்து விட்டாள். மனுஷ்யர் மாதிரி தேவர் மாதிரியும் தான். கண், காது, மூக்கு, நாக்கு முதலானவை உள்ள ரூபமே அது. அதாவது நரமுக ரூபம்தான். பிள்ளையார் என்றே பெயர் பெறப்போகிற அந்த பிள்ளையை தன் உடம்பில் இருந்து தானே வழித்து பெற்ற அருமை பிள்ளையை அம்பாள் காவல் வைத்துவிட்டு ஸ்தானத்துக்கு போனாள்.
அம்பாள் சர்வ மங்களா. அவள் தன்னுடைய மங்கள சரீரத்தில் இருந்து மங்கள வஸ்துவான மஞ்சள் பொடியை வழித்து மூலப்பிள்ளையாரை சிருஷ்டித்ததால் தான் இன்றைக்கும் எந்த சுபகாரியத்தின் ஆரம்பத்திலும் மஞ்சள் பொடியை பிள்ளையாராக பிடித்து வைத்து பூஜை செய்கிறோம். மஞ்சள் என்பதே மங்கள கணபதியில் இருந்து வந்திருப்பதுதான். இங்கே அங்கே என்பதை சில பேர் இஞ்சே அஞ்சே என்று சொல்கிறார்கள் அல்லவா? இலக்கணத் தமிழிலேயே தூங்கல் என்பது துஞ்சல் என்று வருகிறது. அப்படி மங்கள என்பதே மஞ்சள் ஆகியிருக்கிறது. சம்ஸ்கிருதத்தில் மங்களம் என்பதற்கு மஞ்சள் என்று ஒரு அர்த்தம். பரமேஸ்வரன் அந்தப்புறத்துக்கு வந்தார். இது யாரடா பத்னியின் அந்தப்புறத்தில் புருஷ பிரஜை என்று அவருக்கு ஒரே கோபம் வந்து ஒன்றும் தெரியாதவர் மாதிரி அந்த பிள்ளையை சிரச்சேதம் பண்ணிவிட்டார். வாஸ்தவத்தில் எல்லாம் தெரிந்துதான் லோகோபகாரம் பண்ண வேண்டும், அதையும் விறுவிறுப்புள்ள நாடகமாக பண்ண வேண்டும் என்று இப்படி செய்தார். என்ன லோகோபகாரம் என்றால், கஜமுகாசுரன் என்ற யானைத்தலை அசுரன் தன்னை அதே மாதிரி யானைத்தலை படைத்தவர்தான் வதம் செய்ய முடியும் என்று, அதோடு அப்படி வதைக்கக்கூடிய சத்ரு ஸ்திரீ புருஷ சம்பந்தமில்லாமல் பிறந்தவனாக இருக்க வேண்டும் என்றும் வரம் வாங்கி வைத்துக் கொண்டிருந்தான். அது ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கம் நாம் பார்த்த சம்பவம் நடந்த சமயம் கைலாசத்துக்கு பக்கத்தில் லோகத்திற்கு அமங்கலம் உண்டாகும்படியாக ஒரு யானை வடக்கே தலை வைத்து படுத்துக் கொண்டிருந்தது. இந்த இரண்டையும் கம்பைன் பண்ணித்தான் சுவாமி நாடகமாடினார். அம்பாள் சிருஷ்டித்த அருமை குழந்தையை தாம் சம்ஹாரம் பண்ணியதற்காக அவளிடம் நன்றாக டோஸ் வாங்கி கொண்டு சந்தோஷப்பட்டார். அப்புறம் வடக்கே தலை வைத்திருந்த யானையை சிரச்சேதம் பண்ணி அந்த சிரசை கொண்டு வந்து இந்த பிள்ளையின் முண்டத்தில் பொருத்தி பிள்ளையாராக உயிர் கொள்ளும்படி செய்து அம்பாளை திருப்திப்படுத்தினார். பிள்ளையார் மூலம் கஜமுகாசுரன் வதமாகி லோகக்ஷேமம் உண்டாகும்படியும் செய்தார். ஆனந்த வடிவர் விக்னேஸ்வரர் சுமூகர், சிரித்த முகமுடைய ஆனந்த ஸ்வரூபர். ஆனந்தம்தான் நிறைவு, ஆனந்த பூர்ணம் என்பது வழக்கம். ஆனந்த பூர்ண போதோகம், சததம் ஆனந்த பூர்ண போதோகம், சச்சிதானந்த பூர்ண போதோகம் என்று இரண்டு விதமாக சதாசிவ பிரம்மேந்திராள் பாடியிருக்கிறார். ஆனந்தம் வந்தால் சிரிப்பும் அதோடு பாட்டும் டான்ஸும் வந்துவிடும். ஒருத்தன் துக்கமாயிருக்கும் போது கொஞ்சம் டான்ஸ் பண்ணு என்றால் பண்ணுவானா? ஆனந்த ஸ்வரூபியானதால் தான் பிள்ளையார் நிருத்த கணபதியாக கூத்தாடும் பிள்ளையாராக இருக்கிறார். அநேக சிவாலயங்களில் மூலஸ்தான வெளிச்சுவரில் கோஷ்ட தேவதைகளாக உள்ளவர்களில் மூத்தவர் இந்த நர்த்தன விநாயகர்தான். ஆனந்தமாக சிரித்துக்கொண்டு அத்தனாம் பெரிய தொப்பையை தூக்கி கொண்டு ஆடுவார்.
அவருடைய ஆனந்தத்திற்கு முகம் மாதிரியே தொப்பையையும் இண்டெக்ஸ் என்று சொல்லலாம். வயிறு வெடிச்சிடும் போல சிரிக்கிறது என்றுதானே வசனம். அப்போது வயிறு நன்றாக புஸ் புஸ் என்று ஊதி தொப்பையாகத்தானே ஆகணும். தொப்பைக்கு அப்புறம் வருவோம். பதினாறு நாமாவில் லம்போதரர் என்கிற நாமா வரும்போது அதை பார்ப்போம். இப்போது முகத்தில் சுமூகத்தில் அல்லவா இருக்கிறோம். முகம் என்றாலே ஆரம்பம் என்று அர்த்தம். புஸ்தகங்களில் கூட முதலில் முகவுரை என்று போடுகிறார்கள் அல்லவா? ஆரம்ப நாமா சுமுகர் என்று இருப்பது ரொம்ப பொருத்தமாக இருக்கிறது. நல்ல வாய் உடையவர். முகம் என்பது முழு மூஞ்சிக்கு மட்டுமில்லாமல் அதிலே உள்ள வாய்க்கும் பேர். சம்ஸ்கிருதத்தில் வாய்க்கு தனியாக பேர் கிடையாது. அத்தனை பேர்களையும் சொல்கிறதாகவும் பேச்சுக்கே கருவியாகவும் இருக்கிற வாய்க்கு தனிப்பேர் இல்லாமல் முகம் என்றேதான் அதையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. வேடிக்கையாக தமிழிலே வாய்க்கு வாய் என்று பேர் இருந்தாலும் முகத்துக்கு பேரே இல்லை. முகம் என்பது சம்ஸ்கிருத வார்த்தை. மூஞ்சி என்பது பேச்சு வழக்கிலே மட்டும் உள்ள கொச்சைதான். இலக்கண இலக்கிய வார்த்தை இல்லை. அதனாலே அந்த காலத்தில் சம்ஸ்கிருத கடிகையில் படிக்கும் வித்தியார்த்திகளும் தமிழ் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களும் பரஸ்பரம் பரிகாசம் பண்ணிக் கொள்வார்களாம். இவன் அவனை முகம் இல்லாதவன் என்பானாம். அவன் இவனை வாயில்லாதவன் என்று திருப்புவானாம். பரிகாசம் என்றாலும் இந்த நாள் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாஷா துவேஷத்தில் ஏசிக்கொண்டார்கள் என்று அர்த்தமில்லை. குட் ஹியூமர்டு பேண்டர் என்கிறார்களே, அப்படி நல்லெண்ணத்தோடு சேர்ந்த ஹாஸ்ய உணர்ச்சியில் சுவாதீனமாக கேலி பண்ணிக் கொள்வார்கள். முகம் என்றால் வாய் என்று சொல்ல வந்தேன். சுமுகம் நல்ல வாய் என்றால் எது நல்ல வாய்? நல்ல விஷயங்களை சத் விஷயங்களை சொல்கிற வாய்தான் நல்ல வாய். அதனால் நல்ல வித்வானுக்கு சுமூகர் என்று பேர் உண்டு. சுமூகர் என்றால் கற்று அறிந்தவர். இந்த அர்த்தத்திலேயும் பிள்ளையார் சுமூகர். அவர் நல்ல வாயை உடைய மகா வித்வான். பிரம்மணஸ்பதி பிருகஸ்பதி என்று வேதங்களில் சொல்லப்படும் மகா மேதாவிக்கும் அவருக்கும் பேதம் கிடையாது.